Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 15. தமையாவின் வார்த்தைகளில் உண்டான நிம்மதியோடு மாதவி அங்கிருந்து நகர்ந்து விட அவர் சென்ற பின் அதுவரை இழுத்து பிடித்திருந்த மூச்சை என வெளியிட்டாள் தமையா. அவ்வளவு நேரம் மாதவி கேட்டதற்கு நிமலனை முன் நிறுத்தியே பேசியவள் தான் அதற்கு முயற்சிப்பதாக மறந்தும் கூறவில்லை என்பதை அறியாத மாதவி இவர்கள் வாழ்க்கையை பற்றி இருந்த பெரும் கவலை நீங்கிய நிம்மதியோடு சென்றிருந்தார். ஆனால் அதற்கு நேர்மாறாக அவளையே யோசனையாக பார்த்து கொண்டிருந்தான் நிமலன். பின் இரவு உணவை முடித்துக்கொண்டு இருவரும் அறைக்குள் வர அடுத்த பிரச்சனையாக யார் எங்கு படுப்பது என்ற கவலை இருவருக்கும் உண்டானது. ஏனெனில் நிமலன் அறையில் படுக்கைக்கு சற்று தள்ளி பெரிய சோஃபா ஒன்று இருக்கும். அங்கு அதில் தமயந்தி படுத்து கொண்டாள். ஆனால் இங்கே அறைக்குள் படுக்கை மட்டுமே இருந்தது. அதோடு படுக்கையும் சற்று சின்னதாக இருக்க இருவருமே செய்வது அறியாது விழித்தனர். இருவருக்குமே இதை பற்றி பேச சட்டென வார்த்தைகள் வரவில்லை. இதில் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்க தயங்கி நின்றிருக்க நிமலனின் அலைபேசி அழைத்தது. அதை எடுத்து பார்த்தவன் அழைப்பு மகேந்திரவர்மனிடம் இருந்து என்றவுடன் லேசாக தடுமாறி எடுக்க தயங்க அவனையே புரியாமல் பார்த்தாள் தமையா. அழைப்பு நிற்க இருந்த கடைசி நொடியில் அதை சட்டென ஏற்றியிருந்த நிமலன் வேகமாக அங்கிருந்து வெளியேற அவனை குழப்பமாக பார்த்து கொண்டிருந்தாள் தமையா. ஹலோ என்ற நிமலனின் வழக்கத்திற்கு மாறான தயக்க குரலுக்கு நேர்மாறாக வாழ்த்துக்கள் வருங்கால முதலமைச்சரே என்ற கம்பீரமான குரல் அந்த பக்கம் இருந்து வந்தது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அப்படியே தேர்தல் நடந்து முடிஞ்சாலும் தலைவர் தான் முதலமைச்சர் என்றான் நிமலன். ஓ, அப்போ துணை முதலமைச்சர்னு வச்சுக்கலாமா என்று அந்த பக்கம் இருந்து சிறு கேலியோடு கேள்வி வர, அதுக்கும் ஆல்ரெடி ஆள் இருக்கு என்றான் நிமலன். யாரு அந்த ஜெயதேவா? அந்த ஆளுக்கு இன்னும் நீ ஒரு பாயாசத்தை போடலையா? அடடா, இப்ப என்ன செய்யலாம்? சரி, ரெண்டு பேர்ல யாரை தூக்கலாம்னு நீயே சொல்லிடேன். ஆமா, உனக்கு எந்த பதவி வேணும் என்று சிரித்து கொண்டே கேட்டான் மகேந்திரவர்மன். அதில் பதறிய நிமலன் அடே எனவும், பின்ன என்னடா, நான் என்னவோ உன் அரசியல் வாழ்க்கைக்கு வாழ்த்து சொன்னது போலவே எதுவும் புரியாதது போல பேசிட்டு இருக்க என்றான் எரிச்சலான குரலில் மகேந்திரவர்மன். இதில் அவ்வளவு நேரம் வளவளத்து கொண்டிருந்த நிமலன் சட்டென அமைதியாகவும், கல்யாணம் எல்லாம் நடந்திருக்கு போல, நியூஸ் பார்த்து விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், வாழ்த்துக்கள் என்றான் மீண்டும் ஒரு முறை சற்று அழுத்தமான குரலில் மகேந்திரவர்மன். இதை கேட்டு சட்டென உடனே எதுவும் பேச முடியாமல் தடுமாறிய நிமலன், அது இந்த என்று இழுக்கவும், கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்த நீ மனசு மாறி இப்படி ஒரு கல்யாணம் செஞ்சுக்கிட்டதை நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என்ன இப்படி மூணாவது மனுஷங்க போல நாங்களும் நியூஸ்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்க வேண்டி இருக்கிறத நினைச்சாதான் என்றவன் அதற்கு மேல் எதுவும் பேசாது நிறுத்தினான். அதில் மனம் பாரமாக, உங்ககிட்ட மறைச்சு நான் என்ன செய்ய போறேன் இந்தர் என்று துவங்கி நிமலன் அன்று நடந்த அனைத்தையும் சொல்லி முடித்தான். ஓரளவு கெஸ் பண்ணணும். சரி விடு, அப்புறம் எப்படி போகுது உன் மேரேஜ் லைஃப் என்று குறும்பாக வர்மா கேட்கவும், அத்தனையையும் கேட்டுட்டு ராதைக்கு கிருஷ்ணன் தாத்தா முறையான்னு கேட்கிற பத்தியா என்றான் குறைப்பட்டு கொள்ளும் குரலில் நிமலன். சிரித்தவன், சரி விடுமன், இப்படி சோக கீதம் வாசிக்காத, இந்த நிமலனுக்கு அதெல்லாம் செட் ஆகல, நம்ம வழக்கமான நிமலனா வா என்றவன் சிறு இடைவெளி விட்டு, அப்புறம் ஹனிமூன் எங்கமன் போக போற, அதை பத்தி எதுவும் நீ சொல்லவே இல்லை பாத்தியா என்று குறுப்பாக கேட்டு சட்டென நிமலனின் வசவுகளை கேட்க விரும்பாமல் அழைப்பை துண்டித்து இருந்தான் மகேந்திரவர்மன். அவனின் பேச்சில் உண்டான கோபம் வர்மாவின் இந்த செயலில் புன்னகையாக மாற அவனை நினைத்து சிரித்தவாறே அறைக்குள் நுழைந்தான் நிமலன். அதற்குள் அங்கு நன்றாக இழுத்து போர்த்தி கொண்டு உறங்கிவிட்டிருந்தாள் தமையா. அவளைக் கண்டு ஒரு நொடி தயங்கி நின்றவனுக்கும் வேறு வழி இல்லாமல் போக நிமலனும் அந்த பக்கமாக வந்து அவளுக்கு அருகில் சற்று ஒதுங்கியே படுத்து கொண்டான். மனமெங்கும் சற்று முன் மாதவியோடு அவள் பேசியதே ஓடிக்கொண்டிருந்தது. அவளின் பேச்சும் செயலும் முற்றிலும் முரணாக இருப்பதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறான் நிமலன். அவள் மனதில் இருப்பதை அவனால் முழுதாக கணிக்கவே முடியவில்லை. அவளின் பிடித்தம் இல்லாமல் இந்த திருமணம் நடந்ததும் வேறு வழியில்லாமல் அவள் இங்கு இருப்பதும் புரிந்தாலும் எதை பற்றியும் கவலை இல்லாதது போலான பாவனையில் அவள் இருப்பது சற்று குழப்பத்தையே கொடுத்தது. வழக்கமாக இது போலான விருப்பமில்லாத திருமணங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் சண்டையிடுவதும் அழுவதுமாகத்தான் பெண்கள் இருந்து அவன் பார்த்திருக்கிறான். ஆனால் அதற்கு எல்லாம் நேர்மாறாக ஏதோ விடுமுறைக்கு சுற்றுலா வந்தது போல எந்த கவலையும் இல்லாமல் அவள் இருப்பதே அவனுக்கு சந்தேகத்தை கொடுத்தது.
இன்று அவள் மாதவியோடு பேசியதை வைத்தெல்லாம் தன் மேல் அவளுக்கு நல்ல அபிப்பிராயம் வந்துவிட்டதென நம்பும் அளவுக்கு அவன் முட்டாள் இல்லை. இதுவே தன்னிடம் சற்று முன் கோமகன் அறையில் வைத்து லேசாக இவர்கள் வாழ்க்கையை பற்றி விசாரித்த போதும் இப்படியே தான் பேசி சமாளித்து இருந்தான் நிமலன். அதனால் அதை பற்றி யோசிக்காதவனுக்கு அவளின் செயல்பாடுகளில் உள்ள முரண்தான் என்னவென புரியவில்லை. விரைவில் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற முடிவோடு உறங்கிப் போனான் நிமலன். மறுநாள் காலை தன் வழக்கம் போல விரைவாகவே விழித்திருந்தவன் விழிகளை திறக்க அங்கு தமையாவின் முகம் அவனுக்கு வெகு அருகில் இருந்தது. இதை கண்டு ஒரு நொடி ஒன்றுமே புரியாமல் திகைத்தவனுக்கு பின்பே அவர்கள் கோமகன் வீட்டில் இருப்பது நினைவுக்கு வந்தது. அதில் விழிகளை மூடி தலையை ஒருமுறை கோதிவிட்டு கொண்டவன் மெல்ல எழுந்தமர அங்கு பழக்கமே இல்லாத சேலையில் எக்கு தப்பாக உறங்கிக் கொண்டிருந்தாள் தமையா. அவளை அந்த நிலையில் கண்டவனின் இதயம் ஒரு நொடி நின்று துடித்தது. முந்தானை ஒரு பக்கம் சரிந்து கிடக்க, முட்டி வரை சேலை விலகி இருக்க, பளீரென்ற இடை அவன் விழிகளுக்கு காட்சியாக என்று அவள் இருந்த நிலையை கண்டவன் சட்டென பார்வையை திருப்பிக் கொண்டான். ஆனால் அவன் மனமோ இன்னும் அந்த காட்சியின் தாக்கத்தில் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்தது. என்ன இப்படி படுத்துட்டு இருக்கா என்று எண்ணியவனுக்கு இப்படி ஒரு பெண்ணை இந்த கோலத்தில் பார்ப்பது இதுவே முதல் முறை என்பதால் அதன் தாக்கம் பெரிதாகவே இருந்தது. அதில் உண்டான கோபத்தோடு, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா இவளுக்கு, இப்படிதான் தூங்குவாளா, அதுவும் ஏன் முன்ன என மனதார அவளை திட்டி தீர்த்தவன் மெல்ல பார்வையை திருப்பி பார்க்க தமையாவோ இந்த உலகத்தையே மறந்தது போல உறங்கிக் கொண்டிருந்தாள். அதை கண்டு நீண்ட ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவாறே இவள என்று பல்லை கடித்தான். பின் இதற்கு மேலும் இவளை இப்படியே விட்டால் சரிவராது என்று புரிய அவளின் காலுக்கு கீழ் சிக்கி இருந்த போர்வையோடு எடுத்து மெல்ல அவள் மேல் போர்த்திவிட முயன்றான் நிமலன். அவளுக்கு அருகில் அமர்ந்தவாறே தமையாவின் கழுத்து வரை போர்த்துவிட முயன்றவன் லேசாக அவளை நோக்கி குனிய அதே நேரம் விழிகளை திறந்து அவனை பார்த்திருந்தாள் தமையா. அவள் சட்டென இப்படி விழித்து பார்ப்பாள் என எதிர்பார்க்காத நிமலன் அப்படியே திகைத்து பார்க்க அவளுக்கும் ஒரு நொடி எதுவுமே புரியவில்லை. பின்பே தன்னை நோக்கி குனிந்திருப்பவனை கண்டு திகைத்தவள், என்ன செய்றீங்க என்று பதறி எழுந்து கொள்ள முயல அதில் அவள் நிலை முன்பை விட மோசமானது. அதில் பார்வையை வேகமாக திருப்பிக் கொண்டவன் அங்கிருந்து எழுந்து கொள்ள முயல அவனை விட வேகமாக எழுந்து நின்றிருந்தவள், இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இப்படிதான் தூங்கிட்டு இருக்க பொண்ணுகிட்ட நடந்துப்பீங்களா என்றாள் கோபமாக தமையா. அதில் என்ன நடந்தது என தெரியாமல் தன்மேல் குற்றம் சுமத்துபவளின் மேல் உண்டான ஆத்திரத்தோடு திரும்பி அவளை பார்த்தவன் இப்போது வரை சேலையை அவள் சரி செய்யாமல் இருப்பதைக் கண்டு வேறு எதுவும் பேசாமல் வேகமாக திரும்பி அறையில் இருந்து வெளியில் செல்ல முயன்றான் நிமலன். நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க எங்க போறீங்க என்று அதற்கும் தமையா கத்த, என் கண்ணியத்தை காப்பாத்திக்க போறேன், உனக்கு அது இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு அது இருக்கு என்று எரிச்சலோடு சொல்லிவிட்டு வேகமாக கதவை அடித்து மூடிக்கொண்டு வெளியேறியிருந்தான் நிமலன்.
என்னது, எனக்கு கண்ணியம் இல்லையா என்று மூடியிருந்த கதவை பார்த்து கத்தியபடி திரும்பியவள் அப்போதே அவள் நின்றிருந்த கோலத்தை கவனித்தாள். அதில் திடுக்கிட்டு அதை சரி செய்ய முயன்றவளுக்கு அப்போதே நிமலன் போர்வையோடு தன்னை நோக்கி குனிந்திருந்ததற்கான காரணம் புரிய தலையில் அடித்து கொண்டாள் தமையா. வழக்கமாக அணியும் உடை போல் எண்ணி எக்கு தப்பாக உறங்கியதை நினைத்து தன்னையே நொந்து கொண்டவள், இப்படியே அவங்க முன்னா நின்று பேசியிருக்கேன், என்னை பத்தி என்ன நினைப்பாங்க என்று எண்ணும்போதே தமையாவின் கன்னம் சூடாகியது. அப்படியே சேலையை சரி செய்ய முயன்று கொண்டிருக்க அதே நேரம் லேசாக கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தார் மாதவி. அவரை கண்டு மேலும் திகைத்தவள் சேலையை வாரி சுருட்டி மேலே போட்டுக்கொள்ள முயல அவளின் இந்த நெகிழ்ந்திருந்த சேலையும் சிவந்திருந்த கன்னமும் வேறு கதையை அவருக்கு சொல்ல மனம் நிறைந்தார் மாதவி. இதில் நேற்று அவர்கள் பேசியது எல்லாம் நிஜமென நம்பியவர், நான் கூட நேத்து என்னை சமாதானம் செய்யதான் பேசுறியோன்னு நினைச்சேன், நிஜமாவே உங்களுக்குள்ள எல்லாம் சுமூகமாக தான் இருக்கு, நீங்க சந்தோஷமா தான் வாழறீங்கன்னா எனக்கு இதை விட வேற என்ன வேணும் என்று அவளின் கன்னம் வடித்து திருஷ்டி கழித்தார் மாதவி. அதோடு அவளிடம் ஒரு புது உடையை கொடுத்தவர், விருந்துக்கு வந்த உங்களுக்கு தட்டுல வச்ச கொடுக்கன்னு வாங்கினேன், இப்போ இப்படி பயன்படுது, குளிச்சுட்டு இதை போட்டுக்கோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று விட்டு வெளியேறினார். அதை கண்டு அப்பாடா என்று ஒரு நிம்மதி பெருமூச்சை வெளியிட்டவளுக்கு எங்கே மறுபடியும் சேலையையே கொண்டு வந்து கொடுத்திருப்பார்களோ என்று திகைப்பானது. ஏனெனில் இங்கு அதை கட்டிவிட யாரை தேடுவாள் அவள்? அதில் உண்டான பதட்டத்தோடு அந்த பையை பிரித்தவள் உள்ளே பட்டியாலா வகை சுடிதார் இருப்பதைக் கண்டு நிம்மதியானாள். அடுத்த 10 நிமிடத்தில் அவள் குளித்து தயாராகிவிட சரியாக மீண்டும் அறைக்குள் நுழைந்தார் நிமலன். உள்ளே வருமுன் இப்போது என்ன நிலையில் இருக்கிறாளோ என்று லேசாக அவனுக்கு பதட்டமாகத்தான் இருந்தது. ஆனால் கதவை தட்டிவிட்டும் உள்ளே வர முடியாத அளவிற்கு அங்கு அருகில் இருந்த வளைவு இருக்கையில்தான் அமர்ந்து பார்த்திபனிடம் எதுவோ பேசிக் கொண்டிருந்தார் கோமகன். இயல்பான வாழ்க்கையில் இருக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இது போலான அனுமதிக்கு எல்லாம் அவசியமே இல்லை. அதனால் அவர் முன் எதையும் வெளிப்படுத்திக் கொள்ள முடியாமல் கொஞ்சம் தயங்கியே உள்ளே நுழைந்தவன் அவள் முழுதாக தயாராகி இருப்பதைக் கண்டு உண்டான நிம்மதியோடு குளிக்க சென்றான். அவனுக்கும் மாதவி சேர்த்தே உடையை கொடுத்திருந்தார். அதை பற்றிய தகவலையும் அவனிடம் மாதவி சொல்லி இருக்க வழக்கம் போல் வேட்டி சட்டையிலேயே தயாராகி வந்தவன் ஏதோ யோசனையாக நின்றிருந்த தமையாவை கேள்வியாக பார்த்தவாறே அவளை கடந்து செல்ல முயல நிமலனின் சட்டையை பிடித்து சட்டென தன்னை நோக்கி இழுத்திருந்தாள் தமையா. இதை கொஞ்சமும் எதிர்பாராதவன் அவள் மேல் சரிய அவனை தாங்கி பிடிக்க முடியாமல் தமையாவும் பின்னால் இருந்த சுவரில் சாய்ந்திருந்தாள். இப்போது தமையா சுவரில் சாய்ந்து நின்றிருக்க அவளின் மேல் மொத்தமாக சாய்ந்து நின்றிருந்தான் நிமலன். தன் மார்பு பகுதியின் சட்டையை இருபுறமும் இரு கைகளால் பிடித்தபடி நின்றிருந்தவளின் கைகளை குனிந்து ஒரு முறை பார்த்தவன், என்ன செய்யற நீ என்றான் லேசான கரகரப்பான கூடிய குரலில். நிமலன், பார்த்தா தெரியல, ரொமான்ஸ் செய்யறேன் என்றவளை ஒற்றை விழியை உயர்த்தி நம்பாமல் நிமலன் பார்க்கவும், ஏன் செய்யக்கூடாதா, எனக்கு அந்த உரிமை இல்லையா என்ன?
லைசன்ஸ் ஹோல்டர்னா என்றவளின் குரலில் தெரிந்த அப்பட்டமான காதலில் யோசனையானவன் சற்று நேரத்திற்கு முன்கூட தன்னோடு சண்டையிட்டவளின் இந்த திடீர் செயலில் உண்டான சந்தேகத்தோடு ம் என்றான் ஒரு மாதிரி குரலில் நிமலன். ம் என்றவள் விழிகளில் தேங்கி நிற்கும் காதலோடு நிமலனை பார்க்க அவனும் அவளையேதான் பார்த்தபடி நின்றிருந்தான். ஒரு கட்டத்தில் அவனின் பார்வை கூர்மையை கைவிட்டு உரிமையோடு அவள் முகத்தில் பதிந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் இறங்கி செல்ல அந்த விழிகளின் அத்துமீறலை தாங்க முடியாமல் தடுமாறி தன் பார்வையை தழைத்து கொண்டாள் தமையா. ஆனால் நிமலனை நேருக்கு நேர் பார்க்கவில்லை என்றாலும் அவன் விழிகளின் அத்துமீறல் அவளுக்கு தெளிவாகவே புரிய அவ்வளவு நேரம் இருந்த தைரியமெல்லாம் இப்போது காணாமல் போயிருக்க மனம் தடதடக்க நின்றிருந்தாள் தமையா. இதில் ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த பார்வையை தாங்க முடியாமல் சட்டென தன் வழக்கையை கொண்டு அவனது விழிகளை தமையா மூட அதை தன் மற்றொரு கையால் விலக்கிவிட்டவன், ஏன் எனக்கு உரிமை இல்லையா என்ன, நான் பார்க்கக்கூடாதா, லைசன்ஸ் ஹோல்டர்னா என்றிருந்தான் அவளைப் போலான குரலிலேயே நிமலன். அதில் தமையா சங்கடமாக நெளிய அது அவள் மேல் சாய்ந்து நின்றிருந்தவனுக்கு மேலும் வசதியாகி போனது. அதை புரிந்தது போல் நாக்கை லேசாக கடித்தவாறே தமையா தன் முயற்சியை கைவிட இதில் உண்டான குறும்பு புன்னகையோடு அவளின் இந்த ஒவ்வொரு செயலையும் விழிகளால் அளந்தவன் தன் புறங்கையால் அவளின் கன்னத்தின் மென்மையை உணர முயன்று மெதுவாக வருட நிமலனின் 4 விரல்கள் மொத்தமாக கன்னத்தில் உரிமையாக படிந்ததில் உண்டான குறுகுறுப்பில் இயல்பாக நிற்க முடியாமல் தவித்து தடுமாறி போனாள் தமையா. இதில் சட்டென அங்கிருந்து நகர முயன்றவளுக்கு அந்த வாய்ப்பை கொஞ்சமும் அழிக்காமல் சுவரில் சாய்ந்திருந்தவளின் மேல் மேலும் அழுத்தமாக சாய்ந்து அவளை அசைய விடாமல் தடுத்தான் நிமலன். அதில் பதட்டமானவள் தடுமாற்றத்தோடு பார்வையை உயர்த்தி அவனை பார்க்கவும் இப்போது நடந்த இந்த முயற்சியில் அவளின் ஒரு பக்க கூந்தல் நெற்றியில் இருந்து கன்னத்தில் வந்து விழுந்து உரிமையாக உறவாடி கொண்டிருக்க அதற்கு கூட அவளின் கன்னத்தில் உறவாட அனுமதி இல்லை என்பது போல் சட்டென அதை தமையாவின் செவிகளுக்கு பின்னால் ஒதுக்கிவிட்டான் நிமலன். இப்படி திடீரென்று நிமலனின் விரல்கள் உரிமையாக கன்னம், காது, கழுத்து என உறவாடி கொண்டிருக்க தமையாதான் செய்வதறியாது திகைத்து விழிகளை இறுக மூடி எச்சிலை கூட்டி விழுங்க வேண்டியிருந்தது. அத்தனை அருகில் தெரிந்த அவள் முகத்தை விழிகளால் வலம் வந்தவன் தன்னிடம் வார்த்தையாடும் இதழ்களில் வந்து விழிகளை நிலைக்க விட அதே நேரம் அவனை நிமிர்ந்து பார்த்திருந்தாள் தமையா. இருவரின் பார்வையும் ஒன்றையொன்று ஈர்த்து கொள்ள சில நொடிகளுக்கு இருவரிடமுமே அசைவில்லை. பின் தன்னை ஈர்த்த அவளின் மென்பட்டு இதழ்களில் பார்வையை பதித்தவன் அதை நோக்கி மெல்ல குனிய அவனை தடுக்கவும் முடியாமல் அனுமதிக்கவும் முடியாமல் தடுமாறி விழிகளை மூடிக்கொண்டவளின் கரங்கள் நிமலனின் சட்டையை இறுக்கியது.